RICHEESE leader அனைவருக்கும் வணக்கம். நான் மகேந்திர பிரபு பேசுகிறேன். நம்ம நேற்று நம்ம ஆப் வந்து லான்ச் பண்ணாங்க. அந்த ஆப்பை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு இப்போ பார்ப்போம். நம்ம இப்போ ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் ரிச்சீஸ் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா RICHIESE இதில் நீங்கள் டைப் பண்ணாலே இங்கே ரிச்சீஸ் ஸ்டாக் பாயிண்ட் காமிக்கும், ரிச்சீஸ் ஆப்புன்னு காமிக்கும். நம்ம ஸ்டாக் பாயிண்ட் வந்து டீலர் எடுத்தவங்க அதை டவுன்லோட் பண்ணிக்கிறது. இதை வந்து நம்ம நார்மலாக எல்லோரும் யூஸ் பண்ணுறது இந்த ரிச்சீஸ் ஆப்பு. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து நம்ம ரிச்சீஸ் இப்போ நம்ம ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணால் இந்த மாதிரி வந்துடும். இந்த இடத்துல வந்து உங்களுடைய ஐடி நம்பர் போடுறீங்க. இப்போ என்னோடய ஐடி நம்பர் போடுறேன். ஐடி நம்பரும் பாஸ்வேர்டு நீங்கள் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஐடி நம்ம வந்து ஓப்பன் ஆகுது. சேவ் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப போட தேவையில்ல. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் இதில் அந்த 3 கோடு கார்னரில் இருக்க 3 கோடு இதில் நீங்கள் ப்ராடக்ட்டு மேலே பார்த்துக்கலாம், பிளானு, நம்ம மார்க்கெட்டிங் பிளான் இருக்குது, குயிக் ஆர்டர். இப்போ நம்ம ஆர்டர் போடுறதா நம்ம சொல்ல போகிறோம். அதனால் குயிக் ஆர்டர் இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வரிசையாக நீங்கள் ப்ராடக்ட் காமிக்கும். இதில் நம்ம என்ன எண்ணிக்கை இது மட்டும் நம்ம ஃபுட் கேர் வந்தால் இப்போ இதில் வந்து நம்ம எண்ணிக்கை கொடுத்தா போதும். 2 ஃபேஸ் வாஷு இது ஒரு சாம்பிளாக உங்களுக்கு போடுறோம். மஞ்சப்பொடி, நீங்கள் என்ன பொருளை இதில் போய் பார்க்கலாம், நமக்கு என்ன தேவையானது. இப்படி இந்த கஸ்டமர் வந்து நீங்கள் இதை பார்க்க பார்க்க அவங்க வந்து நம்ம 500 ரூபாய்க்கு போட சொல்லுவோம், அவங்க 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு கூட போடுவாங்க. ஏன்னா எல்லா பொருளும் தேவையான பொருள் தான் இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னு இதில் கடைசியில் மொத்தமாக காமிச்சிடும். இப்போ 472 ஒரு நமக்கு வந்து ஒரு 500 ரூவான்னு குறையாமல் போடணும். அப்போ தான் நமக்கு அந்த 5% டிஸ்கவுண்ட் இருக்குது. கொரியர் சார்ஜும் வராது. 500 ரூபாய்க்கு கீழே போட்டிங்கன்னா கொரியர் சார்ஜ் வரும், டிஸ்கவுண்ட்டும் கிடைக்காது. அதனால் யாருக்கும் 500 ரூபாய்க்கு குறையாமல் போட சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது 562 ரூபா நமக்கு டோட்டல் ஆகிருக்கு. இதில் பிவி 85 பிவி காமிக்குது. இப்போ ஆடு டு சேட் கொடுத்தா அடுத்து நெக்ஸ்ட்டு போயிடும். இதில் நீங்கள் சரி பார்த்துக்கலாம் போட்டிருக்க பொருள் எதுன்னு. இதில் ஏதாச்சும் நம்ம கூட்டணும் அப்படின்னா ப்ளஸ் பண்ணிங்கன்னா கூட்டலாம், மைனஸ்னால் குறைக்கலாம். இங்கே ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்டேட் கார்டு கொடுக்கணும். அப்போ தான் இது எடுத்து, இல்லைன்னா பழசு தான் வரும். இப்போ நம்ம 3 அப்படின்னா இங்கே 3 ப்ளஸ்ஸு 3 ஆக்கிட்டோம்னா அப்டேட் கார்டு, இந்த அப்டேட்டை டிக் பண்ணாத அங்கே மாறும், 3ஆக மாறிடுச்சான். இல்லை நீங்கள் அப்படியே கொண்டு போனீங்கன்னா அது பழசு தான் வரும்.
ஏதாவது சேஞ்சஸ் இப்போ நம்ம ரெண்டே வச்சுக்கிடுவோம். இவங்க இங்கே என்ன சேஞ்சஸ் கொடுத்தாலும் நீங்கள் இந்த அப்டேட்டு கார்டு கொடுத்துடணும். இப்போ product check out, processed check out போனோம்னா இப்போ இதில் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. ஏதாச்சும் நீங்கள் மாற்றங்கள் இருந்தால் எடிட் பண்ணிக்கிடணும். நீங்கள் அட்ரஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் எடிட் பண்ணிக்கங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 562 இதில் அமௌண்ட் என்னென்ன பொருள் செலக்ட் பண்ணியிருக்கேன், எவ்வளோ அமௌண்ட்டு. இப்போ சிப்பிங்ஸ் 500 கீழே வர கூட இருக்கனால நமக்கு சிப்பிங் சார்ஜஸ் எதுவும் இல்லை. இந்த செக் பாக்ஸை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ப்ளேஸ் ஆர்டர். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்டர் சக்ஸஸ். இப்போ இந்த நிலைக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க QR கோடுக்கு பணத்தை கட்டிட்டு கம்பெனியில் ஃபோன் பண்ணி அவங்க இந்த மாதிரி பேரில் ஆர்டர் போட்டிருக்கோம்னா அவங்க பார்த்துட்டு உங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க. இதில் நீங்கள் இப்போ இதை வந்து நான் ரஃப்பாக போட்டனால அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிடுறேன். நீங்கள் இந்த மாதிரி தவறாக போட்டிருந்தாலும் அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு பழையபடி நீங்கள் புதுசாக போட்டுக்கலாம். ஒரு வாட்டி ஆப் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா லாக் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஓப்பனில் இருந்தால் நெக்ஸ்ட் டைம் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அது எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிக எளிமையாக தான் இருக்குது. நாம் இந்த ஆப்பை வந்து பயன்படுத்துக்கு முதல் லீடர் எல்லோரும் பழகணும், இதை பழக்கி கொடுக்கணும். ஏன்னா டெக்னாலஜியாக நம்ம போனோம்னா தான் நம்ம வேலை பளு குறையும். இப்போ அவங்கவுங்க கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், அவங்கவுங்க ஆர்டர் போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உங்களுடைய வேலைகள் குறையும். இல்லைன்னா நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணி பொருளை வாங்க வைக்கும்போது உங்கள் வேலை கூடிக்கிட்டே இருக்கும். இந்த வாய்ப்பை வந்து நம்ம அனைவரும் பயன்படுத்தி வெற்றி பெறணும். இதில் எதுவும் சந்தேகம் வந்தால் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எல்லோரும் அந்த அப்டேட்டுக்கு பழகுவோம். எல்லாமே இப்போ ஈஸியாக தான் இருக்குது. நம்ம கற்றுக்கிட்டோம்னா தான் நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால் நீங்கள் எல்லோரும் ஆர்டர் போடுங்க. இந்த டிஸ்கவுண்ட் வாய்ப்பையும் பயன்படுத்துங்க. கம்பெனியுடைய அந்த ஆப் மூலமாக நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாங்க, அதில் நம்ம பயன்படுத்திக்கிடுவோம். அனைவருக்கும் நன்றி.